குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் 519 பேரின் குடியிருப்பு முகவரிகள் ரத்து. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த குவைத்து முதலாளி வீட்டில் தங்கத்தை திருடிய பணிப்பெண். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் 519 பேரின் குடியிருப்பு முகவரிகள் பல்வேறு காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குவைத்தின் சிவில் தகவல் பொது ஆணையம் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் 18 விசா வைத்திருக்கும் வெளிநாட்டினர் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கி நிறுவனங்களில் மீண்டும் பங்குதாரர்களாகவோ அல்லது நிர்வாக கூட்டாளிகளாகவோ பணியாற்ற அனுமதிக்கப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்களை 26.9% பேர் வீட்டு வேலை செய்பவர்கள் என்று குவைத்தின் புள்ளி விவர அறிக்கை தெரிவித்துள்ளது. அறிக்கையின்படி பார்த்தோம்னா குவைத்தில் வீட்டு பணியாளர்களின் எண்ணிக்கை 2024 முதல் காலாண்டில் முடிவில் 1.1% அதிகரித்து 7,89,000 உள்ளது என்றும், இதில் பெண் வீட்டு பணியாளர்கள் மொத்தம் 4,23,000 பேரும் ஆண் வீட்டு பணியாளர்கள் சுமார் 3,66,000 பேரும் உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முதலாளியின் வீட்டில் தங்கத்தை திருடி தப்பிச் சென்ற குற்றச்சாட்டின் பேரில் வீட்டு பணிப்பெண்ணை தேடப்படும் பட்டியலில் உள்துறை அமைச்சகம் சேர்த்துள்ளது. அதாவது குவைத்தின் அல் கசர் பகுதியைச் சேர்ந்த ஒரு குவைத்தி குடிமகன் தனது வயதான தாயின் சார்பாக இந்த சம்பவத்தை போலீசில் புகார் அளித்துள்ளார். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.